இந்த இஃப்தியாரு ஜௌஜி சாலிஹ், நல்ல பொருத்தமான ஒரு கணவன், இஃப்தியாரு ஜௌஜா சாலிஹா, பொருத்தமான ஒரு மனைவியை தேர்வு செய்தல் அப்படி என்றால் அது வந்து மார்க்கப்பட்டுள்ளவள் ஒழுக்கமுள்ளவள் என்பதை மட்டும் என்ன செய்யாது, அதை மட்டும் என்ன செய்யாது, குறிக்காது. மார்க்கப்பட்டுள்ளவள் ஒழுக்கமுள்ளவள் என்பதை மட்டும் குறித்தல் என்பது திருமணத்துடைய அவருடைய நலவு எதிர்காலத்தை மட்டும் அதை என்ன செய்யும், அது சார்ந்து நிற்கும், மறுமையை சார்ந்து நிற்கும். ஆனால் ஒரு குழந்தையை உருவாக்குதல், ஒரு சிறந்த குழந்தையை உருவாக்குதல் என்பதில் அந்த சூழல் சார்ந்த, அவர்களுடைய கேரக்டர் சார்ந்த, அதாவது பண்பாடு சார்ந்த, கல்வி சார்ந்த, தொழில் சார்ந்த விஷயங்களும் அதில் என்ன செய்யும், உள்ளடங்கும். இப்போ எல்லாருக்குமே சாலிகான ஒருவரை தெரிவு செய்தல் என்று சொன்னால் விளங்கிடும். என்ன சாலிகான ஒருவரை தெரிவு செய்தல் என்றால் அவங்க இபாதத்தில் நல்லவங்களாக இருப்பாங்க, மார்க்கப்பட்டுள்ளவர்களாக இருப்பார்கள், இபாதத்தில் நல்லவர்களாக இருப்பார்கள், ஒழுக்கமுள்ளவங்களாக இருப்பாங்க. ஒழுக்கம் என்பது பொதுவாக எல்லா மதத்திலும் ஒரு விதி. ஒழுக்கமுள்ள கணவனுக்கு மட்டும் சார்ந்து நிற்கக்கூடிய ஒரு மனைவியை தெரிவு செய்தல். இரண்டாவது மார்க்கப்பட்டுள்ள இபாதத்துள்ள ஒரு பெண்ணை தெரிவு செய்தல். இதுதான் மார்க்கம். தீன் என்ற பகுதியில், தீன் என்ற எல்லா பகுதியும் உள்ளடக்கும். ஆனால் நம்ம இங்கே வந்து பிரித்து பேச வேண்டி இருக்குது. எனவே அது அந்த பகுதி எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு அம்சம். இன்னொரு பகுதி இருக்கேன்னு சொன்னால் ரசூலுல்லாஹ் ஹதீஸில் சொல்கிறாங்க, இதா ஜாஅக்கும் மன் தர்லௌன தீனஹு வ ஹுலுகஹு ஃபஸவ்விஜுஹு வ இல்லா தக்குன் ஃபில் அர்லி ஃபித்னத்தும் வ ஃபஸாதுன் கபீர். நீங்கள் எவரது தீனையும் எவரது ஹுலுக்கையும் பண்பாடுகளையும் பொருந்திக் கொள்கிறீர்களோ, கேரக்டரையும் பொருந்திக் கொள்கிறீர்களோ, அவர் உங்களிடத்திலே திருமணம் பேசி வந்தால் திருமணம் முடித்து வையுங்கள். இல்லை என்றால் இந்த உலகத்தில் குழப்பம் ஃபித்னாக்களும் நிறைய என்ன செய்யும், அதிகரிக்கும் அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. இந்த இடத்துல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தீனஹு வ ஹுலுகஹுன்றாங்க, அவரது மார்க்கத்தையும் அவரது பண்பாட்டையும் என்றாங்க. இப்போ இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் தீனையும் ஹுலுக்கையும் பிரிக்கிறாங்க, பண்பாட்டையும் பிரிக்கிறாங்க. என்ன காரணம்டா, நம்ம தீன் என்று சொன்னால் முழுமையான ஒரு வழிகாட்டல் தான். ஆனால் தீன் என்றது ஒரு சொல்லப்பட்ட உடனே எங்களுக்கு பார்வையில் வரக்கூடிய அம்சம் என்ன, இபாதத்துகளும் ஒழுக்கங்களும். அந்த கருத்துல தான் இந்த ஹதீஸ் என்ன செய்யுது, பேசப்படுது. வ ஹுலுகஹு, பண்பையும் என்றாங்க. இந்த செய்தியை நம்ம சரியாக புரிந்துட்டோம் என்று சொன்னால் முதல் கட்டம் நமக்கு சரியாக என்ன செய்யலாம், புரிந்து கொள்ளலாம். நம்ம ஒரு மனைவி தெரிவு செய்கிறோம், என்ன பிழை விடுறாங்கன்னு பாருங்க. மனைவியை நல்ல முறையில் தெரிவு செய்யணும்னே ஆலிமாவை பார்த்து செலக்ட் பண்ணணும்னு என்ன செய்கிறாங்க, முடிவு எடுத்துடுறாங்க. ஆலிமாவை பார்த்து என்ன செஞ்சிடும், செலக்ட் பண்ணிடும். அப்போ தான் பிள்ளைகளை நம்ம எதிர்காலமெல்லாம் நல்ல முறையில் என்ன செஞ்சிடும், அமைஞ்சிடும் நினைக்கிறாங்க. பிழையல்ல அந்த சிந்தனை. ஆனால் இந்த ஹதீதுக்கு அதுதான் விளக்கம்னு நினைக்கிறது பிள்ளை. இந்த ஹதீதுக்கு அதுதான் விளக்கம் என்று நினைப்பது பிழையானது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த இல்மை சொல்லவே இல்லைங்க. இங்க எங்கேயாவது இல்மை பற்றி வருதா? யாருடைய தீனை என்றா அவர்களுடைய மார்க்கப்பற்ற குறிக்கிறது, அவங்களுடைய இல்ம அது குறிக்கவே இல்லை அந்த ஹதீஸ்.
அவங்க அந்த இல்மை பற்றி அந்த ஹதீஸ் குறிக்கலை, அது வந்து அடுத்த தரத்தில் வரக்கூடிய அம்சம். தீனை பொருந்தி கொள்றீங்கன்னா அவங்க பார்க்குறீங்க ரஜுல் தையின், மார்க்கப்பட்டுள்ளவராக இருக்கிறார், தொழுகிறாரு, நோன்பு வைக்கிறாரு, வெளிப்படையான அடையாளம், உள்ரங்கமான அடையாளங்கிற அது அல்லாவுக்கும் அவருக்கும் உரியது. நாங்கள் பழகி பார்க்குற நேரத்தில் வாக்குறுதி சிறப்பாக இருக்குது, அதே போல் தொழுகை, இபாதத்து, நோன்பு இவைகள்லாம் நல்லா இருக்குது. ஊரில் யார் கேட்டாலும் பண்பு, அந்த ஒழுக்கத்தை, மார்க்கத்தை என்ன செய்கிறாங்க, சொல்கிறாங்க. ரைட், இது முதலாவது அம்சம். அடுத்தது கேரக்டர். எனவே முதலாவது அம்சம் அந்த தீன். தீன் என்றது அவர்களுடைய மார்க்கப்பற்ற குறிக்குமே தவிர மௌலவியாவா தெரிவு செய்யணும், ஹாஃபிலாவாக தெரிவு செய்யணும் என்ற பகுதி அந்த ஹதீஸில் என்ன செய்யலை, வரவில்லை. ஏன்னா பிரதான அடையாளம் அவருடைய மார்க்கப்பட்டு. மார்க்கப்பட்டு நம்ம எப்படி தீர்மானிக்கிறது? மனதளவில் உள்ளது எங்களுக்கு என்ன தெரியாது, தனிப்பட்ட வாழ்க்கை எங்களுக்கு தெரியாது. வெளிப்படையாக நம்ம அதை பார்த்தோம் என்று சொன்னால் அந்த பெண்ணுக்கு நலவை விரும்பக்கூடியவர்கள் மட்டுமல்ல, அதை தூரமாக இருக்கக்கூடியவர்களும் மார்க்கப்பட்டுள்ளவங்க, தொழுகிறவங்க, இபாதத்தில் உள்ளவங்க என்றாங்க. சரி, ஒருவர் இதில் சரியாயிப்பாங்க, இபாதத்து, தொழுகாது, இதெல்லாம் சரியா இருக்கும். ஹுலுகஹு, நீங்க அந்த கேரக்டர் உங்களுக்கு பொருந்தி போகணும், அவங்களோட பண்பை நீங்க பொருந்தி கொள்ள வேண்டும். நல்ல பண்புள்ளவர்களும் கேரக்டர் உள்ளவர்களும் எல்லா குடும்பத்துக்கும் பொருந்தாது, எல்லா குடும்பத்துக்கும் பொருந்தாது. என்ன நம்முடைய சமுதாயத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிள்ளைகள் ஒன்று சொன்னால், நம்ம வந்து ஒரு மனைவி விவாகரத்து பண்ணிட்டோம்டா அவள் நரகவாதின்னு முடிவு எடுத்துடுறான் இவன். நம்மளே யாராவது ஒரு விவாகரத்து பண்ணிட்டா அவன் என்ன முடிவு எடுத்துடுறான்னா இந்த ஆள் நரகவாதி அப்படின்னு. அப்படி இல்லை. கணவன் மனைவி பிரிதல் என்பது இவர் கெட்டவரிடத்துக்கு அடையாளம் அல்ல, பொருத்தமற்றவரோட அடையாளம் இருக்குது. நல்ல முறையில் போய் நமக்கு பொருத்தம் இல்லை, அல்லது அவங்களுக்கு என்ன செய்யலை, பொருத்தம் இல்லை என்ற ஒரு பகுதியும் அதில் இருக்குது. ரசூல்லாங்கட வரலாற்றில் தலாக் நடந்தால் யாருக்கு யாருக்கு நடக்கும்? சஹாபி சஹாபி பெண் என்ன செய்வா, தலாக் பண்ணுவான். ஒரு சஹாபி பெண் ஒரு சஹாபி என்ன செய்வாங்க, ஹுல்லா கேட்பாங்க. இப்போ ரெண்டு பேருமே என்ன இல்லை, கெட்டவர்கள் இல்லை. இந்த அறிவு நமக்கு என்ன செய்யணும், முதலாவது வேணும். நமக்கு பொருந்தி போகல அப்படின்னு சொன்னதுனால அவங்க கெட்டவங்கண்டோ மோசமானவர்கள் என்றோ நரகத்துக்குரியவர்கள் என்றோ அர்த்தம் அல்ல. இதுதான் அந்த ஹுலுக்கஹு, அந்த ஹுலு கேரக்டர் அப்படின்னு அர்த்தம். இப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பேசி வைத்து திருமணம் முடிச்சவங்க யாரு? ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா, ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு. ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் முடிச்சு வைக்கிறாங்க. ஜைத் ரலியல்லாஹு அல்லாஹ் பாராட்டின ஒரு நபித்தோழர். ஜைனப் ரலியல்லாஹு ரசூலுல்லாஹ்வோட சொந்தக்காரர். முடிச்சு வச்சது யாரு? அல்லாஹ்வுடைய தூதர். டைவோர்ஸ்ல முடியுது. இதே சம்பவம் நம்ம ஊர்களில் நடந்திருந்தா என்ன சொல்லுவோம்? அவர் தான் சொன்னார் முடிக்க சொல்லி, அதெல்லாம் குடும்ப வாழ்க்கையே என்ன செஞ்சது போச்சுன்ற ஒரு முடிவுக்கு என்ன செய்வாங்க, வருவாங்க. அந்த இடத்துல. அல்லது ஜைனப சரியான ஒரு என்னது கணவனோட அடக்கமே இல்லை அப்படின்ற ஒரு வார்த்தை என்ன செஞ்சிருவாங்க, சொல்லிடுவாங்க. ஜெயிது இவர் வந்து என்னது இவர்ட ரேஞ்சுக்கு தான் இவர் பார்த்திருக்கணும், இவர் அடிமையாக இருந்து என்னது விடுதலையாகி வந்தவர், இவரும் என்ன செஞ்சால் அவர் சொல்றான்றதுக்காண்டி அப்படின்னு தான் என்ன செய்வாங்க, பேசிக்கொள்வாங்க. உலகத்திலே பார்வை இது பிழையான ஒரு பார்வை. இந்த இடத்துல என்ன நடக்கும்னா அவங்க ரெண்டு பேருக்கும் என்ன செய்யலை, ஒரு பொருத்தம் இல்லாம போச்சு.
பொருத்தப்பாடு இல்லாமல் போச்சு. அதுக்காக அவங்க கெட்டவங்கன்னு அர்த்தம் அல்ல, நான் நல்லவன் அர்த்தம் அல்ல. ரெண்டு பேருக்குரிய அந்த கேரக்டர் என்ன செய்யலை, பொருந்தவில்லை. ஹுலுக்கஹு, ஹுலுக் உங்களுக்கு செட் ஆகி போகணும். இதனால தான் இஸ்லாமிய அறிஞர்கள் எல்லாரும் ஃபிக்ஹ்ல என்ன செய்றாங்கன்னா குஃபு என்ற ஒரு பகுதி பேசுறாங்க. இப்போ குழந்தை வளர்ப்புல இது எப்படி சம்பந்தப்படுதுன்றதுல இதுல மிக முக்கியமான ஒரு பகுதி இது. குஃபு என்ற ஒரு பகுதி பேசுறாங்க. குஃபு என்று சொன்னால் பொருத்தப்பாடு. பொருத்தப்பாடுன்னு சொன்னால் ரெண்டு பேருக்கும் இடையே போகக்கூடிய பொருந்தி போகின்ற அம்சமாக இருக்கணும். ஒரு நல்ல வசதியான ஒரு பெண்ணை கொண்டு போய் சாலிகான ஒரு ஏழையான ஒரு மனிதனுக்கு முடிச்சு கொடுக்க உலகத்தில் என்ன செய்ய மாட்டாங்க, விரும்ப மாட்டாங்க. அதுக்கான பொருத்தம் இல்லைன்னு அர்த்தம் இல்லை. அந்த வாப்பா முடிவெடுக்கணும், இவள் வளர்ந்த முறையும் இவளுடைய செல்வ செழிப்பும் அந்த ஏழையை தாங்குற அளவுக்கு இவளோட மனசு என்ன செய்யுது இருக்குதான்னு பார்க்கணும். அதனால் அவர் ரிஜெக்ட் பண்ணினார்னு சொன்னால் அது அர்த்தம் என்னதில்லை, அவர் மோசமானவர் என்று ரிஜெக்ட் பண்ணார்னு அர்த்தம் அதில் இல்லை. விவாகரத்தில் முடிஞ்சாலும் மோசமானவர் என்று அதை என்ன விவாகரத்தில் முடிஞ்சான்னு அர்த்தம் அல்ல. இப்போ ரசூலுல்லாஹி ஜைனப் இல்லாங்களை முடிச்சு வைத்த பின்னால் ஜைனப் இல்லாங்க என்ன செய்வாங்கன்னா, ஜைத் ரலியல்லாஹு அவங்களோட பேச்சில் வந்து கொஞ்சம் கான தத்த அல்லா அலைஹி, தன்னை கொஞ்சம் உயர்வாக பேசுவாங்க. யார்கிட்ட முன்கால? ஜெயித் ரலியல்லாஹு அவங்களுக்கு முன்கால தன்னையை கொஞ்சம் அந்த உயர்வாக பேசக்கூடிய ஒரு தன்மை இருந்துச்சு, அவர்களுடைய அந்த இயல்புல இருந்துச்சு. அதுக்காக அவங்க பெருமை பிடிச்சவங்க அர்த்தம் அல்ல. அந்த இடத்துல என்ன, கணவன் மனைவியுடைய அந்த பிரச்சனை வார நேரங்கள் அவங்க அப்படி பேசக்கூடியவர்களாக என்ன செய்தார்கள், இருந்தார்கள். இதனால ஒரு ஜைத் ரலியல்லாஹு எனக்கு பொருத்தம் இல்லை, நம்ம வந்து என்ன செஞ்சிடணும், விவாகரத்து பண்ணிடணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. கெட்டவங்கன்னு நினைக்கல, மோசமானவங்கன்னு என்ன செய்யலை, சொல்ல வரல. ரசூல்லாங்கிட்ட வந்து சொல்றாங்க. ரசூல்லாங்க என்ன சொல்றாங்க, நீங்க வந்து என்ன செய்யுங்க, பொறுத்துக்கங்க பொறுத்துக்கங்க. கடைசியில் விவாகரத்து என்ன செய்து நடக்குது. அதுக்கு பின்னால் அல்லாஹ் தாலா ஜைனப் அவங்க கெட்டவங்களா இருந்தால் யாருக்கு முடிச்சு வச்சிக்க கூடாது, ரசூல்லாங்களுக்கு என்ன செய்யக்கூடாது, திருமணம் முடிச்சு வச்சிருக்க கூடாது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த அளவுக்குன்னா, ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா உங்களுக்கெல்லாம் உலகத்துல தான் திருமணம் நடந்துச்சு, எனக்கு வானத்துல இருந்து என்ன செஞ்சது திருமணம் நடந்ததுன்னு ஜைனப் ரலியல்லாஹு சொல்ற அளவுக்கு ஒரு கண்ணியத்தை அல்லாஹ் என்ன செஞ்சான், கொடுத்தான். ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் அல்லாஹ் தஆலா கண்ணியத்தை என்ன செஞ்சான், கொடுத்தான். ஜைத் ரலியல்லாஹு கொடுத்த கண்ணியம் என்ன, ரசூல்லாங்களை வளர்த்தவங்க யாரு, உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா. அவங்கள திருமணம் முடிச்சாங்க ஜைத் ரலியல்லாஹு. ஏஜில் எவ்வளோ வித்தியாசம் இருந்து ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள யாரை திருமணம் முடிச்சாங்க, ரசூல்லாங்களை வளர்த்த தாய் உம்மு ஐமனை என்ன செஞ்சாங்க, திருமணம் முடித்தாங்க. அப்படி பிறந்த மகன் தான் யாரு, உசாமா. அப்படி பிறந்தவர் தான் உசாமா. அப்ப இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சு கொள்ள வேண்டிய விஷயம் இதுதான். அதாவது உம்மு ஐமனை வந்து ஜைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் திருமணம் முடிக்கிறாங்க. அல்லாஹ் தஆலா ரெண்டு பேரும் கண்ணியத்தை தான் என்ன செய்றான், கொடுக்குறான். அதே போல ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து அபூபக்கர் திருமணம் பேசுறாங்க. யாரு, ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா. இப்போ ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா திருமணம் பேசுறேன்னா உலகத்திலேயே ரசூலாங்களுக்கு அடுத்ததாக மிக பொருத்தமான இறையச்சமுடையவர் யாரு, அலி ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர் ரசூலா வானாண்டா.
ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சாங்க? வானான்னு சொன்னாங்க. அப்ப இந்த இடம் இதுதான் நம்ம விளங்க வேண்டிய ஃபர்ஸ்ட் ஃபிக்ஹே இதுதான். நம்ம வந்து வேண்டாம் வேண்டும் என்று சொல்றது மார்க்கம் இருக்குது, அவங்க சாலிஹானவங்க என்று என்ன செய்யுது எங்களுக்கு தெரியுது என்பது மட்டுமல்ல, பொருத்தப்பாடு என்ற ஒரு பகுதி நான் வைத்திருக்கக்கூடிய லட்சியத்துக்கு, எனது பாதைக்கு, எனது பயணத்துக்கு, எனது இயல்புக்கு பொருந்தி போவார்களா அப்படின்னு தெரியணும். இந்த மாதிரியான ஒரு பொருத்தம் இல்லாத சில நேரங்களில் நம்ம பொருத்தம் பண்ணி நினைச்சு செலக்ட் பண்ணினவைகள் விவாகரத்தில் என்ன செய்யலாம், போய் முடியலாம், அல்லது நம்ம பொறுத்துட்டு வாழ வேண்டிய ஒரு நிலை ஏற்படலாம். அவைகளை எப்படி நிர்வாகம் செய்தல் என்பது இரண்டாவது கட்டத்தில் என்ன செய்யும் வரும். நம்ம அந்த அவங்க அவன் பொருத்தம் இல்லாத ஒரு நிலை அமைந்தால் எப்படி அந்த கல்வியுடைய விஷயங்களை கொண்டு போகணும்னு அடுத்தடுத்த கட்டத்தில் வரும். எனவே முதல் அம்சம் கேரக்டரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக்கிறாங்க. வ ஹுலுகஹு, இந்த செய்தியிலும் நம்ம என்ன செய்கிறோம், அதை படித்துக் கொள்கிறோம். அபூபக்கர் அவங்களுக்கு ரசூலா மறுக்கிறாங்க, உமர் ரலியல்லாஹு அவங்களுக்கு என்ன செய்றாங்க, மறுக்கிறாங்க. யாருக்கு முடிச்சு கொடுக்குறாங்க? அலி ரலியல்லாஹு அவங்களுக்கு என்ன செய்றாங்க, திருமணம் முடித்து கொடுத்தார்கள் அப்படின்றத பார்க்கணும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட ஃபாத்திமா பின்த் கைஸ் விவாகரத்தாயிட்டாங்க. ஃபாத்திமா பின்த் கைஸ் விவாகரத்தாகின உடனே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, என்னட்ட கேட்கும் வரைக்கும் என்ன அவசரப்பட வேண்டாம். அப்படின்னா என்ன, அடுத்த திருமணத்துக்கு என்ன செய்ய வேண்டாம், அவசரப்பட வேண்டாம். அந்த நேரத்தில் ஃபாத்திமா ரலியல்லாஹு சொல்றாங்க, ரெண்டு பேர் என்னை திருமணம் பேசினாங்க, ரெண்டு பேர் என்னை திருமணம் பேசினாங்க, ரெண்டு பேரும் நபித்தோழர்கள். ஒன்று அபூ ஜஹம், ஒன்று அபூ ஜஹம் என்ற ஒரு நபித்தோழர், இரண்டாவது முஆவியா இப்னு அபி சுஃபியான். நபித்தோழர்கள் நம்ம என்ன சொல்லுவோம், ரதியல்லாஹு அன்ஹு. ரதியல்லாஹு அன்ஹுன்னா மிக பொருத்தமான, மிக பொருத்தமான அல்லாஹு தாலா பொருந்திக் கொள்வானாக நம்ம அடிக்கடி பிரார்த்திக்கக்கூடிய ஒரு என்ன ஒரு நபித்தோழர். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூ ஜஹம் என்னை பேசினாங்க, முஆவியா பேசினாங்கன்னு சொன்ன உடனேயே என்னது நபித்தோழர்கள் தானே, லா தசுப்பு அஸ்ஹாபி, என் தோழர்களை ஏச வேண்டாம் என்று வந்திருக்குது, அதனால நீங்க என்ன செய்யுங்க, யார் என்றாலும் மசூராவே இல்லாமல் என்ன செய்யுங்க முடிச்சுக்கலாம், எல்லாருமே மார்க்கப்பட்டுள்ளவர்கள் தான் ரசூலுல்லாஹ் சொல்லலை. அபூ ஜஹுமா ஃபைன்னஹு லா யதஉ அஸாஹு அன் ஆத்திகிஹி, அவர் வந்து தடியை தனது தோளை விட்டு எடுக்க மாட்டார். அப்படின்னா எப்பயும் கையில் என்ன செய்யும், தடி இருக்கும்ன்றாங்க. அதாவது என்னத்துக்கு சொல்ல வராங்கன்னா கண்டிப்பு தன்மை அவர்கிட்ட என்ன செய்யும், அதிகமாக இருந்து கொண்டே இருக்கும். ஃபாத்திமா பின்த் கைஸ் வந்து ஒரு தலைவி என்ற மாதிரியான அந்த கேரக்டர் உள்ள ஒரு பெண்மணி, தலைமைத்துவ சிந்தனையும் அந்த அமைப்பில் உள்ள பெண்மணி ஃபாத்திமா பின்த் கைஸ். அவங்க நபித்தோழர்களை விவாதத்துக்கெல்லாம் அழைச்சிக்கிறாங்க ஒரு முரண்ல, அந்த அளவுக்கான பெண்மணி. அதனால் அபூ ஜஹம நீங்க முடிக்காதீங்க அவங்க அப்படின்னு சொல்றாங்க. ரசூல் முடிக்காதீங்க இந்த கருத்து பட சொல்றாங்க. முஆவியா ஃபஇன்னஹு சுஅலுக்குன் லா மால லஹு, அவர்கிட்ட பணம் இல்லைன்றாங்க. முஆவியாட்ட பணம் இல்லை, அவங்களுக்கு என்ன செய்யாது, பொருந்தி போகாதுன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்றாங்க சொல்றாங்க. இந்த இடத்துல ரசூலுல்லாஹ் எதை பார்க்குறாங்க, தீனை பார்க்குறாங்க. ஆனால் தீனுக்கு அடுத்த முக்கியமாக இன்னொன்று பார்க்குறாங்க, என்ன, ஹுலுக், பொருத்தப்பாடு அப்படின்ற பகுதி என்ன செய்றாங்க பார்க்குறாங்க. அடுத்து ரசூலுல்லாஹ் ஒரு திருமணம் பேசுறாங்க. யார?
உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா திருமணம் பேசுறாங்க. உம்மு சலமா முதலாவது என்ன சொன்னாங்க தெரியுமா? இல்ல, இன்னி இம்ரஅத்துன் கைரா, நான் ரோசம் அதிகமாக உள்ள பெண்மணி, எனக்கு எடுத்தாலே ரோசம் வந்துடும். அந்த ரோசம் வந்தால் என்ன நடக்கும்? அவங்க என்ன பயப்படுறாங்கன்னா, ரசூலாங்களை பொருத்தம் இல்லைன்னு நினைக்கல, எனக்கு ரசூலாங்க பொருத்தம் இல்லை, நான் ரோசம் என்ன செய்வேன்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்கனவே பல மனைவிகளோடு இருக்கிறாங்க. ரோசம் என்பது உரிமைக்காக வரக்கூடிய கோபம். உரிமைக்காக வரக்கூடிய கோபத்துக்கு தான் நம்ம என்ன செய்வோம்? ரோசம் என்று சொல்லுவோம். ரசூலாங்களை நான் அடிக்கடி என்ன செய்ய வேண்டி வரும்? ரோசப்பட வேண்டி வரும். அல்லாஹ்வுடைய தூதரோட ரோசப்படாது எங்கே போய் முடியும்? அது சில வேளை குஃபுர்கள்ல பாவத்தில் போய் முடியும் என்றதுனால வேண்டாம். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு என்ன சொன்னாங்க? அல்லா இடத்துல துவா கேட்கிறேன், உங்களோட ரோசத்தை இல்லாமக்கிறதுக்கு. முழு ரோசத்தை இல்லாமக்கிறது கேட்பாங்களா? சொன்னாங்க இல்லை, அந்த அதாவது அடந்தேறக்கூடிய அமைப்பிலான ரோசத்தை இல்லாம அது அந்த துவா கேட்கிறேன் நாங்கள். அப்புறம் திருமணம் முடிச்சாங்க. இதே விஷயத்தை பாருங்க, உம்மு ஹானி ரதியல்லாஹு அன்ஹு. உம்மு ஹானி ரதியல்லாஹு அன்ஹு யாரு? அலி ரதியல்லாஹு சகோதரி. அலி ரதியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சகோதரி. ரசூல் ஸல்லல்லாஹு திருமணம் பேசுறாங்க. மக்கா வெற்றியுடைய நேரத்தில் வந்து திருமணம் பேசுறாங்க உம்மு ஹானி. உம்மு ஹானி சொல்றாங்க, இல்லை எனக்கு நிறைய குழந்தைகள் என்னது உண்டு, நான் அந்த குழந்தைகளை பராமரிக்கணும், அதனால நான் திருமணம் முடிக்க என்ன விரும்பலைன்றாங்க. இங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட தீனை பொருந்திக்கொள்ள இல்லையா? ரசூல்லாங்க அவங்களுடைய அந்த லைஃபுக்கு என்ன செய்யாது, அவங்க நினைச்சாங்க பொருந்தி போகாது. காரணம் நான் குழந்தைகளை வளர்க்கணும், மற்ற மற்ற வரைக்கும் ரசூலாவோட கடமைகளை என்ன செஞ்சுக்கல. ரசூலாங்க அதுக்கு என்ன சொன்னாங்க தெரியுமா? அந்த இடத்துல நான் குழந்தைகளை கவனிச்சுக்கிறேன் ரசூலாங்க சொல்லலை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, அத ஹைரு நிசாய குரைஷின் ரகிப்னல் இப்ல அஹ்னா அலா வலதிஹா, அஹ்னா அலா வலதிஹா, அதாவது குறைஷி பெண்களை மிக சிறந்த பெண்கள் என்னென்றால் ஒட்டகத்தில் ஏறி பயணம் செய்தவர்கள், தங்கள் குழந்தைகளோடு அதாவது இரக்கம் காட்டக்கூடியவர்கள். கணவன் இல்லை, ஆனால் நான் குழந்தையை பார்க்கணும், அதனால திருமணம் என்ன செய்யாது, எனக்கு சரி வராது என்று சொன்னாங்க. பாருங்க, அதே போல ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு வந்து ஒரு பெண்ணை திருமணம் முடிக்கிறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்குறாங்க, என்ன நீங்கள் வந்து முடிச்ச பெண் கன்னி பெண்ணா அல்லது என்ன விதவை பெண்ணான்னு கேட்குறாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க, என்ன நான் விதவை பெண்ணை முடிச்சேன். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கன்னி பெண்ணை முடிச்சிருக்கேன்னு நினைக்கிறாங்க. இவரும் முடிக்காதவர், நீங்கள் கன்னி பெண்ணை முடிச்சிருக்கலாம்னு உடனே அவர் காரணத்தை சொல்றார். இங்க மார்க்கமா மத்ததான்னு பாருங்க, பொருத்தப்பாடு என்ன சொல்றாரு அப்படின்னு சொன்னால், நான் வந்து என் தந்தை வந்து 9 சகோதரிகளை விட்டுட்டு போயிட்டாங்க, நான் ஒரு கன்னி பெண்ணை முடிச்சா 10வது சகோதரி ஆயிரும் அது. அப்படின்னா என்ன, எல்லாருக்கும் நான் பொறுப்புன்னு ஆகிரும். அதனால நான் ஒரு பெண்ணை திருமணம் முடிச்சு அவர்களை கவனிக்கக்கூடிய அமைப்பிலான ஒரு பெண்ணை, விதவை பெண்ணை திருமணம் முடித்தேன். அப்படி என்றால் என்ன, இவராக நினைச்சுக்கொள்ள கூடாது, நான் முடிக்கிறது 9 சகோதரியை அவங்க பார்த்துக்கட்டும் அவங்ககிட்ட சொல்லியிருப்பாங்க, இதற்காக தான் நான் திருமணம் முடிக்கிறேன்னு சொல்லி அந்த வேண்டுகோளை வச்சு என்ன செய்கிறாங்க, திருமணம் முடிக்கிறார். உடனே ரசூலாங்க என்ன சொன்னாங்க, பாரக்கல்லாஹு லக்க, அல்லாஹு தாலா உங்களுக்கு பரக்கத்து செய்வானாக. இப்போ இதெல்லாமே பொருத்தம் என்றது ஒரு ஹுலுக் என்ற பகுதியை நம்ம அவதானத்தில் எடுக்க வேண்டும் என்ற அறிவு எங்கள்கிட்ட என்ன செய்யணும், வர வேண்டும். இதை வந்து நம்ம தவற விட்டிருக்கலாம், அதை நம்ம சரி செய்தலாம், அது ஒரு அம்சம். எப்படியாக இருந்தாலும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் ஒரு குணரீதியான ஒரு என்ன பொருத்தமின்மை இருந்து கொண்டே இருக்கும். இதுவும் சேர்ந்துச்சுன்னா என்ன செய்யும், அது டபுள் ஆகிரும். இதுவும் சேர்ந்துச்சுன்னு சொன்னால் அது டபுள் ட்ரிபிளான ஒரு பிரச்சனையை அதை என்ன செய்யும், ஏற்படுத்தும். எனவே இது நம்ம வந்து தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு மிக பிரதானமான அம்சம். ஒரு பொருத்தமான நம்முடைய அந்த அதாவது என்ன சொல்றது பொருத்தப்பாடு என்ற ஒரு அம்சம் வந்து மிகவும் முக்கியமான ஒரு அம்சம். அதுக்கு நபி, அதாவது வரலாற்றில், அதாவது முன்னே நபிமார்களோட வரலாற்றிலிருந்து ரசூலாவோட வரலாறுலேருந்து சஹாபாக்களுடைய வரலாறு வரைக்கும் நம்ம என்ன செய்கிறோம், பலவிதமான உதாரணங்களை நம்ம இதில் பார்க்குறோம். நான் இப்போ சொன்னதில் நீங்கள் அதை என்ன செய்வீங்க, புரிஞ்சு கொண்டிருப்பீர்கள்.